உடையை காட்டவும் அல்ல, உன் உடலை காட்டவும் அல்ல ஆலயம் வருவது. உன் உள்ளத்தையும் உன் உடலையும் பாதுகாப்பதுக்கு ஆலயம் வருகிறார். தர்மத்தை விதிச்சு பாவத்தை போக்கி புண்ணியத்தை பெற. இது ஒரு கடமை.
சரிங்க.
எவ்வளோ பயணம் இருக்கு உனக்கு, அதில் ஆன்மீகங்கிற ஒரு பயணம். அப்போ இங்கே வரும்போது ஆடையில் ஒழுக்கம் வேணும். நீ மாலையை போட்டு சாமியை போட்டு இருமுடியை சுமந்துட்டு போகிறதுல இந்த மனதுக்கு கடிவாளம் போடணும். மாலையை போட்டாலும் மனசு மாறிடுமா? மனதுக்கு கடிவாளம் போட்டு விட்டால், பூட்டு போட்டு விட்டால் மாலையே போட மாட்டாய்.
போடமா.
வீண் செலவுக்காய அதெல்லாம். ஏன்னா கல்லுக்குள்ளேயா கடவுள் இருக்காரு, இங்கேருந்து போகிற யாத்திரை யாத்திரை என்ன உண்மையான ஆன்மீகம் மலரணும் இந்த பூமியில். ஏன்னா பெண்கள் தான் ரொம்ப பக்தியோடு இறைவனை வணங்குகிறார்கள். சூனியம் ஒழியணும். குறி கேட்குறது, ஜாதகம் பார்க்குறது, அதை பார்க்குறது, ஏமாத்துறது, பில்லி சூனியம் ஒழியணும். ஞானம் பிறக்கணும் இந்த பூமியில். அப்போ இந்த உள்ளத்திலே உண்மை, அன்பு, தர்மம், கடமை, மனசாட்சியோடு வாழ்ந்தால் இறைவனுடைய அன்பை பெறலாம். எப்படி கும்பிட்டாலும் இந்த உள்ளத்தில் உண்மை, அன்பு, தர்மம், கடமை, மனசாட்சி இல்லைன்னா இறைவன் அன்பை மயிரளவு கூட பெற முடியாது.
பெற முடியாது.
இறைவனுக்கு மயிரை கொடுத்தது போதும், இனி இந்த மனதை கொடுக்க வேண்டும். இறைவன் திருவடியை சரணடைந்து இறைவன் விதித்த மனித தர்மத்தின்படி வாழ வேண்டும். இறைவன் விதித்த நீதியின்படி வாழ வேண்டும். இந்த மாதிரி எல்லோருக்கும் இறைவன் கொடுத்த பரிசு அறிவு. அந்த அறிவை சரியாக பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தி எல்லோரும் நல்லோராய் வாழ வேண்டும். எல்லோர் சிரிப்பிலும் இறைவனை காண வேண்டும். நீங்கள் எவன் காலிலும் சாமி என்று விழ வேண்டியதே இல்லை. யார் காலிலும், ஏன்னா இறைவன் உங்களுக்குள்ளே இருக்காரு, உங்களை காலில் விழ சொல்லல. யார் காலிலும் விழ பிறக்கவில்லை, யார் காலையும் வாரி விடவும் நாம் பிறக்கவில்லை. ஒருவரை ஒருவர் வாழ வைக்க பிறந்தவர்கள் மனிதர்கள். நிரந்தர உயிருக்கோ உயிருக்கோ சொந்தக்காரர்கள் மனிதர் யாரும் இல்லை.
இல்லை.
மண்ணுக்கு உரமாக பிறந்தவர்கள் மனிதர்.